வெற்றி நமதே பார்வையாளர்களுக்கு வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்வு மற்ற இருக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளில் மொழி இனங்கள், மொழி குடும்பங்களை பற்றிய செய்திகளில் கடந்த காணொளியில் ஒரு குறிப்பிட்ட செய்திகளை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இப்போது இருக்கக்கூடிய இந்திய மொழி குடும்பங்களில் வரக்கூடிய பிரிவுகள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். மூன்று கிளை குடும்ப வகைகளை கொண்டுள்ளது. அது என்னதெல்லாம் பார்த்திங்கன்னா, தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவாக இடம்பெறுகிறது. அதில் தென் திராவிட மொழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, திராவிட மொழிகளில் திராவிடம் அப்படிங்கிற சொல்லுக்கு உரிமையுடைய மொழியாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா நம்முடைய தமிழ் மொழி தான். திராவிட மொழிகளில் தொன்மையும் பிற மொழி கலப்பு குறைந்ததுமான மொழி என்ன அப்படின்னாலும் அதுவும் தமிழ் மொழி தான். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா திராவிடம் என்ற சொல்லுக்கு உரிமையுடைய மொழி எது அப்படின்னா தமிழ். அது மாதிரி பிற மொழி கலப்பும் திராவிட மொழிகளுள் தொன்மையும் வாய்ந்த மொழி எது அப்படின்னா தமிழ். அடுத்து தென் திராவிட மொழி குடும்பத்தில் தமிழ் தவிர மலையாளம், கன்னடம், துளு, குடகு, தோடா ஆகிய மொழிகளும் இதில் அடங்கும். அடுத்ததாக அதை தொடர்ந்து பார்த்தோம்னா பின்னாடி வரக்கூடிய காலங்களில் இவை வந்து தனித்தனி மொழிகளாக உருவெடுத்தது. அடுத்து நடு திராவிட மொழி. நடு திராவிட மொழியில் தெலுங்கு, கோந்தி, கோண்டா, நாயகி, கட்பா, பார்ஜி, கூயி, குவி, கோலாமி இது எல்லாம் வந்து நடு திராவிட மொழிகள். அடுத்ததாக அதை தொடர்ந்து வரக்கூடியது வட திராவிட மொழிகள். வட திராவிட மொழிகள் வந்து தோதா, கோதா, தோத, கோத, படகா, மால்டோ, ஒரோவன், குரூக், பிராகி இவையெல்லாம் வட திராவிட மொழிகளாக இருக்கிறது. இதுலேயும் இந்த பிராகியோ அப்படிங்கிற மொழி வந்து இந்தியாவிற்கு வெளியில் பேசப்படக்கூடிய ஒரு மொழி. அப்போது வட திராவிட மொழிகளுள் இந்தியாவிற்கு வெளியே பேசப்படும் மொழி எது அப்படின்னு கேட்டால் பிராகி அப்படிங்கிறது. திராவிட மொழிகளுள் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இது எல்லாமே வந்து தமிழ் மொழியானது தமிழகத்திலும், மலையாளம் கேரளாவிலும், தெலுங்கு ஆந்திராவிலும், கன்னடம் கர்நாடகம் இதுலேயும் அந்த மாநிலத்தினுடைய ஆட்சி மொழியாக விளங்குகிறது. அடுத்து ஆஸ்திரோ, இந்த 15 வகையான மொழி குடும்பங்களில் இந்திய மொழி குடும்பங்களை பார்த்தோம். அவை மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரோ ஆசிய மொழி குடும்பம். இந்த ஆஸ்திரோ ஆசிய மொழி குடும்பங்களை எத்தனை பேர் பேசுகிறாங்கன்னு பார்த்தோன்னா சுமார் 9 கோடி மக்கள் பேசுகின்றனர். இது வந்து ஆஸ்திரோனேசியன், ஆஸ்திரோ ஆசியா என்ற இரு கிளை குடும்பங்களாகவும் வகைப்படுத்தப்படுகிறது.
அப்போது ஆஸ்திரோ ஆசிய மொழிகள் எத்தனை கிளை குடும்பங்களாக வகைப்படுத்தப்படுகிறதுனா 2. ஆஸ்திரோ ஆசிய மொழி குடும்ப மொழிகளை முண்டா மொழிகள் என்றும் குறிப்பிடுவர். அதுக்கப்புறம் இதை வந்து இம்மொழிகள் வந்து சீன திபெத்திய இந்தோ ஆரிய மொழிகள் வந்து சூழ்ந்து இந்த மொழிகளை சுற்றி பேசப்படக்கூடிய மொழிகள் எதுனா சீன திபெத்திய மற்றும் இந்தோ ஆரிய மொழிகள் பேசப்படுகிறது. அடுத்ததாக ஆஸ்திரோ ஆசிய மொழி குடும்பத்தில் கெர்வாரி, சந்தாலி, முண்டாரி, பூமிச், கோட்டா, ஹோ, அசூரி, அகரியா, சவரா, பெண்டோ, பிரெங்கி, மோன், காசி, நிகோபாரி, டோக்ரி முதலிய மொழிகளும் பேசப்படுகிறது. இந்த குடும்ப மொழிகள் எல்லாம் எங்கே பேசப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரிசா, மத்திய பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், அசாம், நிக்கோபார் இந்த பகுதிகளிலெல்லாம் பேசப்படுகிறது. அப்புறம் முண்டா கிளையில் உள்ள மொழி பார்த்தோன்னா சந்தா மொழியை இதில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் பேசக்கூடிய மொழியில் முதலிடம் பெறக்கூடியது எதுனா சந்தாலி அப்படிங்கிற மொழி. அடுத்து இதை மற்ற பழங்குடியினர் மொழிகளை விட மிகுதியான மக்களால் பேசப்படுகிறது எதுனா இந்த சந்தாலி அப்படிங்கிற மொழி. இதை சுமாராக எத்தனை பேர் பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 50 லட்சம் பேர் பேசுகின்றனர். சந்தாலி, டோக்ரி ஆகிய இரண்டும் இந்திய அரசியலமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மொழி. பார்த்துக்கோங்க, பழங்குடியினரால் பேசப்படக்கூடிய மொழியில் இந்திய அரசியமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழிகள் எவையெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா சந்தாலியும் டோக்ரி அப்படிங்கிறதும். இம்மொழிகள் இந்தியா முழுமையும் பரவி இருந்தன அப்படின்னு சொல்லி AL பாஷ்யம். எந்த மொழிகள்? சந்தாலி, டோக்ரி இந்த இரண்டு மொழிகளும் இந்தியா முழுவதும் பரவி இருந்தது என்று குறிப்பிட்ட அறிஞர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா AL பாஷ்யம் அப்படிங்கிறவர். அடுத்ததாக பார்த்தோன்னா இந்தோ அடுத்த குடும்பத்தை பற்றிய காணொலியை தொடர்ந்து பார்க்கலாம். இது நன்றி. தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப்.